Hi friends, welcome back to Vanaja tailoring. இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து குருமா வைக்க போகிறோம். உருளைக்கிழங்கு பூரி குருமா. இதுக்கு வேணுங்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இது எல்லாமே வச்சுருக்கோம். சோம்பு ஒரு ஸ்பூன் வச்சுருக்குறோம் இது பொரிக்கிறதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இது பண்ணுறதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. வெங்காயத்தை வந்து நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மொத்தத்துக்கு இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து தக்காளி மூணு சின்ன சைஸ் தக்காளியாக எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இது மூணையும் அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி வச்சுருக்கிறோம். அடுத்து வந்து தேங்காய், சோம்பு, பூண்டு இது மூணும் போட்டு இதில் அரைச்சி வச்சுருக்கிறோம். அதுக்கு மெயினாக வேணுங்கிறது வந்து உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை பட்டாணி எட்டு மணி நேரம் ஊற வச்சு இதையும் வந்து வேக வச்சு வச்சுருக்குறோம். இப்போ எப்படி குக் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். பாத்திரம் ஹீட் ஆனோன்னா நமக்கு வேணுங்கிற அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த மசாலா பொரிக்கிறதுக்கான இதெல்லாம் எடுத்து இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டு பொரிச்சிடலாம். ஆ இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. ஓரளவுக்கு வதங்கினோடனே நம்ம அடுத்து வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாயும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கும் போது இதுக்கு கொஞ்சோண்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து உருளைக்கிழங்கு பட்டாணியில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால இந்த வெங்காயம் தக்காளிக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க பூரி குருமாவுக்கு. இப்போ வந்து நம்ம தக்காளி அதில் சேர்த்துடலாம்.
இப்போ தக்காளி வந்து குக் பண்ணுறதுக்காண்டி லேசாக மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. தக்காளியுமே ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக வதங்கி அந்த ஸ்கின் வந்து வர்ற மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாலாம் அரைச்சி வச்சுருக்கதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பட்டாணியை போட்டுக்கலாம். பட்டாணியை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
ஆஃப் பண்ணிடு, தண்ணி கொஞ்சம் ஊற்றிடு.
இப்போ பட்டாணி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்க போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு இதில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இப்போ மஞ்சத்தூள் சேர்க்கணும். இப்போ உருளைக்கிழங்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் பட்டாணி வேக வச்ச தண்ணியை வந்து இந்த மசாலாவில் நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் பட்டாணியோடைய சத்து பூரா அந்த தண்ணியில் இருக்கிறதுனால அதை வந்து நம்ம கீழே ஊற்றாமல் இதில் சேர்த்துக்கலாம்.
பையன்.
ம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றிடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு இது கொதிக்க விடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து தேங்காய் ஊற்றுறது பார்க்கலாம். இப்போ நம்ம எப்படி வந்திருக்குன்றதை அதை திறந்து பார்க்கலாம். ஓகே, ஓரளவுக்கு எல்லாமே செட் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய், சோம்பு, பூண்டு இதெல்லாம் அரைச்சி வச்சிருக்கிறத வந்து இதில் ஊற்றிடலாம்.
ஊற்றி நல்லா கிளறி விட்ருங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் ஊற்றி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மல்லி இலை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ குருமா பூரி குருமா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக தான் வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you for வாட்சிங் my channel. Hi friends, welcome back to Vanaja tailoring. இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து குருமா வைக்க போகிறோம். உருளைக்கிழங்கு பூரி குருமா. இதுக்கு வேணுங்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இது எல்லாமே வச்சுருக்கோம். சோம்பு ஒரு ஸ்பூன் வச்சுருக்குறோம் இது பொரிக்கிறதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இது பண்ணுறதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. வெங்காயத்தை வந்து நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மொத்தத்துக்கு இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து தக்காளி மூணு சின்ன சைஸ் தக்காளியாக எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இது மூணையும் அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுருக்கிறோம். அடுத்து வந்து தேங்காய், சோம்பு, பூண்டு இது மூணும் போட்டு இதில் அரைச்சி வச்சுருக்கிறோம். அதுக்கு மெயினாக வேணுங்கிறது வந்து உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை பட்டாணி எட்டு மணி நேரம் ஊற வச்சு இதையும் வந்து வேக வச்சு வச்சுருக்குறோம். இப்போ எப்படி குக் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டு பொரிச்சிடலாம். ஆ இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. ஓரளவுக்கு வதங்கினோடனே நம்ம அடுத்து வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாயும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம்.
வெங்காயம் வதங்கும் போது இதுக்கு கொஞ்சோண்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து உருளைக்கிழங்கு பட்டாணியில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால இந்த வெங்காயம் தக்காளிக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க பூரி குருமாவுக்கு. இப்போ வந்து நம்ம தக்காளி அதில் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி வந்து குக் பண்ணுறதுக்காண்டி லேசாக மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. தக்காளியுமே ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக வதங்கி அந்த ஸ்கின் வந்து வர்ற மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாலாம் அரைச்சி வச்சிருக்கிறத சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பட்டாணியை போட்டுக்கலாம். பட்டாணியை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
ஆஃப் பண்ணிடுங்க, தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுங்க.
இப்போ பட்டாணி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இப்போ வந்து நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்க போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு இதில் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம இப்போ மஞ்சத்தூள் சேர்க்கணும். இப்போ உருளைக்கிழங்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் பட்டாணி வேக வச்ச தண்ணியை வந்து இந்த மசாலால நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் பட்டாணியோடைய சத்து பூரா அந்த தண்ணியில் இருக்கிறதுனால அதை வந்து நம்ம கீழே ஊற்றாம இதில் சேர்த்துக்கலாம்.
பையன்.
ம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றிடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு இது கொதிக்க விடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து தேங்காய் ஊற்றுறது பார்க்கலாம். இப்போ நம்ம எப்படி வந்திருக்குன்றதை திறந்து பார்க்கலாம்.
ஓகே, ஓரளவுக்கு எல்லாமே செட் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய், சோம்பு, பூண்டு இதெல்லாம் அரைச்சி வச்சிருக்கிறத வந்து இதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கிளறி விட்ருங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் ஊற்றி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மல்லி இலை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ குருமா பூரி குருமா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக தான் வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் my channel.
K V Mahadevan இசையில் தொகுத்த இதுவே எப்படி காதலாய் மலர் வந்து மனம் வந்ததாகும். என்னம்மா சௌக்கியமா, எப்படி இருக்குது மனசு, ஏதோ உங்க ஞாபகத்தால குறைச்சி குறைச்சி இருக்கு சொல்லு. இப்படியெல்லாம் பாடல்கள் கொடுத்து வைத்த தலைவர், கொடுத்து வைத்தவை படைப்பாளர்கள்.
Thank you, thank you, thank you, thank you.